மாற்றுத்திறனாளிகள் சமமாக நடத்தப்படும் போதுதான் உண்மையான வளர்ச்சியடைந்த சமுதாயம் உருவாகும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். புதுதில்லியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய விருதுகள் வழங்கும் விழாவில் பேசிய அவர், மாற்றுத்திறனாளிகள் அனுதாபத்துடன் நடத்தப்படுவதை விட கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மாற்றுத்திறனாளிகளின் அபாரமான சாதனைகள் அனைவருக்கும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக குறிப்பாக விளையாட்டுகளின் மூலம் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியதன் பயனாக பாராலிம்பிக்ஸ் போட்டிகளில் மாற்றுத்திறனாளி வீரர்கள் பெரும் சாதனை படைத்திருப்பதாக குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். 2012ஆம் ஆண்டு பாராலிம்பிக் போட்டிகளில் ஒரு பதக்கத்தை மட்டுமே வென்ற இந்தியா 2024ஆம் ஆண்டு போட்டியில் 29 பதக்கங்களை வென்றதை குடியரசுத் தலைவர் சுட்டிக்காட்டினார். நிகழ்ச்சியின் போது பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேசிய விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கி கௌரவித்தார். மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு கண்ணியம், வாய்ப்புகள், அணுகல் ஆகியவற்றை உறுதி செய்ய அனைவரும் அர்ப்பணிப்போடு உறுதி மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டிருக்கும் சமூக ஊடகப் பதிவில் உறுதிப்பாடு, படைப்பாற்றல் திறன் ஆகியவற்றுடன் மாற்றுத்திறனாளிகள் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். அதே சமயம் நமது தேசிய வளர்ச்சிக்கும் அவர்கள் பங்களித்து வருவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பல ஆண்டுகளாக சட்டங்களின் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக பல முக்கிய நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக கூறியுள்ள பிரதமர், அணுகக்கூடிய உள்கட்டமைப்பு, அது உள்ளடக்கிய கல்விக் கொள்கைகள், தொழில்நுட்பங்களுக்கு உதவிகரமான புத்தாக்கம் ஆகியவற்றுடன் வரும் காலத்திலும் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊக்கமளிப்போம் என்று அவர் கூறியுள்ளார். மத்திய அரசின் கல்வித் திட்டங்களை தவறாமல் செயல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை கூறிய அவர், தமிழ்நாடு அரசு மத்திய கல்வித் திட்டங்களையோ நவோதயா வித்யாலயங்களையோ செயல்படுத்துவதில்லை என்று குறிப்பிட்டார். தாய்மொழி அடிப்படையிலான கல்வியை தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவதாக கூறிய அவர், சமக்ர சிக்ஷா அபியான், தேசிய கல்விக் கொள்கை, PM ஸ்ரீ ஆகிய திட்டங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்று கூறினார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த அவர், நாடு முழுவதும் உள்ள பள்ளிகளில் 50,000 புதிய அடல் டிங்கரிங் ஆய்வகங்களை அரசு அமைக்கும் என்று தெரிவித்தார். பள்ளிக்கூட மட்டத்திலேயே புத்தாக்க உணர்வை ஊக்குவிக்க அடல் புத்தாக்க இயக்கத்தின் கீழ் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக தர்மேந்திர பிரதான் கூறினார். அமிர்த பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் 105 ரயில் நிலையங்களில் பணிகள் நிறைவு பெற்றிருப்பதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அவர் அளித்த பதிலில், நீண்டகால அணுகுமுறையின் மூலம் ரயில் நிலையங்களை மறுசீரமைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டு 1337 ரயில் நிலையங்கள் கண்டறியப்பட்டதாக கூறினார். இந்த திட்டத்திற்காக 2025-26 நிதியாண்டில் 12,118 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
சஞ்சார் சாத்தி செயலியின் மூலம் ஒட்டு கேட்க வாய்ப்பு உள்ளதாக எதிர்க்கட்சிகள் கூறியிருக்கும் குற்றச்சாட்டுகளை மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா நிராகரித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், இந்த செயலியின் வாயிலாக ஒட்டு கேட்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிவித்தார். சஞ்சார் சாத்தியின் பயன்களை பிற நுகர்வோர் தங்கள் வசதிப்படி பதிவு செய்து அதனை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்று அவர் கூறினார். அதே சமயம் நுகர்வோருக்கு விருப்பமில்லை என்றால் அதனை செயலிழக்கச் செய்து நீக்கிவிடலாம் என்று அமைச்சர் கூறினார். இணையவழி குற்றங்கள் மற்றும் மோசடி நடவடிக்கைகளிலிருந்து மக்களை பாதுகாக்க அரசு இந்த வசதியை வழங்குவதாக சிந்தியா குறிப்பிட்டார். திருடப்பட்ட 26 லட்சம் மொபைல் போன்களில் 7 லட்சம் போன்கள் இந்த செயலி மூலம் கண்டுபிடித்து மீட்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். சுமார் 1.5 கோடி மோசடி மொபைல் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். புயல்கள், பருவம் தப்பிய மழைப்பொழிவு, பூகம்பம் போன்ற இயற்கை பேரிடர்களால் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் ஏற்படும் இழப்பை தடுப்பதற்கு மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக புவி அறிவியல் துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் இந்திய வானிலைத்துறை அவ்வப்போது வானிலை குறித்த எச்சரிக்கைகளை வெளியிட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். எந்த வானிலை சூழலையும் சமாளிக்கும் வகையில் மத்திய அரசு வானிலை இயக்கம் ஒன்றை அண்மையில் தொடங்கியதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 20 லட்சம் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கப்படும் என்று கூறி 2000 கோடி ரூபாயை ஒதுக்கிய திமுக அரசு தற்போது வெறும் 10 லட்சம் மாணவர்களுக்கு மட்டுமே மடிக்கணினி வழங்க ஏற்பாடுகள் செய்வது அப்பட்டமான ஏமாற்று வேலை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதள பதிவில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையாரின் கனவு திட்டத்தை ஒழித்து கட்டிவிட்டு தற்போது தேர்தல் நெருங்கி வருவதால் மீண்டும் அந்த திட்டத்தை தூசி தட்டி எடுத்தால் முதல் தலைமுறையினர் திமுகவுக்கு ஓட்டு போட்டு விடுவார்களா என்றும், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலையில் திமுகவின் துரோகத்தை மாணவர்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.